வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. சாகசங்கள் செய்யறதுனா சிலருக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்பெல்லாம் ரோட்ல வண்டி எடுத்துக்கிட்டு பாதுகாப்பா போயிட்டு வரதே பெரிய சாகசம் மாதிரி தான் இருக்கு. அந்த அளவு யார் எப்ப வேகமா ஊடால வருவாங்க, ரோட்ல எங்க தோண்டி போட்டிருப்பாங்க, இல்ல திடீர்னு எந்த ஷேர் ஆட்டோ அண்ணே ஆள் ஏத்துறதுக்கு சடன் பிரேக் போடுவாங்கன்னு நினைக்கிறப்பவே ரொம்ப பயமா இருக்குங்க. ரோட்லயாவது மக்கள் நடமாட்டம் இருக்கும், ஏதாவது நடந்தா கூட யாராவது ஓடி வந்து உதவி செய்வாங்க. ஆனா மனிதர்களே இல்லாத இடத்துல அதிவேகமா போற ஒரு புது வாகனத்துல போனா எப்படி இருக்கும்? நினைக்கிறப்பவே பயமா இருக்குல்ல. ஆனா பயப்படாம சாதிக்கணும், சாகசம் செய்யணும், வரலாற்றுல தன்னுடைய பெயரை நிரந்தரமா இருக்க வைக்கணும்னு பெரிய ஆபத்தை எதிர்கொண்டவர் தான் யூரி ககாரின். விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் மனிதர் இவர்தான். அதுக்கு முன்னாடி ஒரு நாயைத்தான் விண்வெளிக்கு அனுப்புனாங்க. என்ன வேதனைனா அந்த பயணத்தின் போது அந்த நாய் இறந்து போச்சு. காரணம் எதுவா இருந்தாலும் முதல் முதல்ல போன உயிரினம் உயிரோடு இல்லை. இப்ப எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் பல குழப்பத்தை ஏற்படுத்தும். அதிக வெப்பத்தினால அதோட உயிர் போயிருச்சோ, இல்ல சுவாச கோளாறு ஏற்பட்டிருக்குமோ, ஆக்சிஜன் பற்றாக்குறையா இருந்திருக்கும், இல்ல யாரு விண்வெளி பயணம் போனாலும் இறந்துருவாங்களோ, இப்படி பல கேள்விகள் பல வதந்திகள் எல்லாம் பரவி இருந்த சமயம். பயந்துகிட்டே இருந்தா சாதிக்க முடியாதுன்னு யூரி ககாரின் விண்வெளிக்கு பயணம் செய்ய முன்வந்தார். சோவியத் யூனியன் அமெரிக்காவிடம் தன்னுடைய பலத்தை காட்ட பல வகையில முயற்சிகள் மேற்கொண்டிருந்த சமயம் அது. தைரியமா விண்வெளிக்கு பயணம் செய்ய தன்னோட பிரஜை யூரி ககாரின் முன்வந்ததுனால சோவியத் யூனியன் விண்வெளி ஆராய்ச்சியில ஒரு புது சரித்திரமே படைக்க முடிஞ்சது. வோஸ்டாக் ஒன் அப்படின்ற விண்கலத்துல தான் யூரி ககாரின் பயணம் செஞ்சாரு. பூமியை மணிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வேகத்துல சுத்தி வந்துச்சு. நூத்தி எட்டு நிமிடங்கள் தான் அந்த பயணம் நீடிச்சது. அந்த பயணம் நடந்த நாள் தான் ஏப்ரல் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த நாளை நினைவு கூறும் வகையில தான் ஒவ்வொரு வருஷமும் ஏப்ரல் பன்னெண்டு அப்படின்றது மனித விண்வெளி பயணத்திற்கான சர்வதேச தினமா கொண்டாடப்படுது. இப்ப சமீபத்துல கூட சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோர் அப்படின்ற ரெண்டு பேரு விண்வெளி பயணம் மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் அங்கேயே இருந்தாங்க. அவங்கள பூமிக்கு கொண்டு வர பல நாடுகள் பல உதவிகள் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற மாதிரியான வசதிகள் எல்லாம் இல்லாத காலம் அது. அந்த நேரத்துல விண்வெளிக்கு பயணம் செஞ்சாரு யூரி ககாரின். பயணத்தின் முடிவும் ஒரு சாகசமா தான் அவருக்கு அமைஞ்சது. ஏன்னா அவர் பயணம் செஞ்ச அந்த விண்கலம் தரையிறங்கல. இருந்தாலும் தைரியமா முடிவெடுத்து விண்கலத்துல இருந்து வெளியில வந்து பாராஷூட் மூலமா தான் தரையிறங்கினாரு. உண்மையிலேயே அவர் ஒரு வரலாற்று நாயகன் தான். ஏன்னா அவர் தாம் பிறந்த நாட்டுக்கும் பெயர் வாங்கி தந்துட்டாரு. ஏதாவது புதுசா செய்யறப்ப பலர் நம்மளை பயமுறுத்துவாங்க. ஆனா முடியும் அப்படின்னு உறுதியா இருந்தா யூரி ககாரின் மாதிரி சாதிக்கலாம். நாளை வேறு ஒரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.